பாடத்தை நடத்தி தருகிறவர் சகோதரர் பாஸ்கர் அவர்கள். பிரதர், உங்களை இந்த குழுவின் சார்பாக வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். இது உங்களுக்கான நேரம், நீங்க பாடத்தை நடத்துங்க.
கர்த்தர் நம்மை அதிகமாக ஆசீர்வதிப்பாங்க. இந்த வருடத்தின் கடைசி மாதம், நாளைக்கு 31 30. கர்த்தர் அதிகமாக நம்மளை ஆசீர்வதித்து நம்மளை பலப்படுத்தி நடத்துவாங்க. இந்த ஜூமை கிட்டத்தட்ட 3 வருடத்துக்கு மேலாக கொரோனா பீரியடிலிருந்து ஸ்டார்ட் பண்ணி 3 வருடத்துக்கு மேலாக வெற்றிகரமாக நடத்தி கொண்டு வந்து வரும் நமது அன்பு சகோதரர் அண்ணன் முத்துமோஸ் அவர்களுக்கு ஆண்டவருடைய மிகப்பெரிய கிருபையும் ஆண்டவருடைய தயவும் இரக்கமும் கிடைத்து மேன்மேலும் அவர்கள் மூலமாக பல குடும்பங்கள் நன்மையடையவும், பல குடும்பங்களுக்கு அவர்கள் தேவனுடைய உதவி செய்யவும், பல நல்ல காரியங்களை செய்யவும் நான் எப்பொழுதும் கிறிஸ்துக்குள் நான் ஜெபித்துக் கொள்கிறேன். இந்த வருடம் முழுவதும் ஏறத்தாழ அனைத்து நாட்கள் சொல்ல முடியாது, முக்கால்வாசிக்கு மேலாக போதகர் மத்திய அவர்கள் நடத்தினார்கள். அதே போல சகோதரிகள் ஜெபம் பண்ணார்கள். விசேஷமாக கருணாகரன் ஐயாவுடைய ஜெபத்திற்கு நான் மிகப்பெரிய ரசிகர். இயற்கையிலே அவர் ஜெபம் பண்ணுவார். அந்த காஞ்சிபுரம் பகுதி அந்த பாஷையிலே நான் அந்த பாஷைக்கு மிகப்பெரிய அடிமை. சகோதரர் முத்துமோச ஐயா அவர்கள் கூட அந்த மாதிரி தான் பேசுவாங்க. அதை வந்து நம்ம சில பேர் வந்து யோசிச்சு பேசுவாங்க. நம்மளாம் வந்து யோசிக்காம பேசுவாங்களே, அந்த வார்த்தைக்கு நான் மிகப்பெரிய அடிமையாக இருக்கிறேன், ரசிகராக இருக்கிறேன். உங்கள் எல்லோருக்கும் கிறிஸ்துக்குள்ளாக பழைய வருட வாழ்த்துக்களையும் 2026 ஜனவரி 1 வாழ்த்துக்களையும் கிறிஸ்துவுக்குள் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் நிர்மூலமாக இருப்பது தேவனுடைய கிருபையே என்று வசனங்கள் ஒரு நாள் நமக்கு ஆண்டவர் கொடுப்பது தேவனுடைய மிகப்பெரிய ஒரு கிருபை என்பதை நாம் விசுவாசிக்க வேண்டும். ஒரு சைக்கிளில் போகிறோம், மோட்டார் சைக்கிளில் போகிறோம், காரில் போகிறோம். ஆனால் எவ்வளோ ஆக்சிடென்ட் ஆகுது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு அதை ஆவியார் மூலமாக நம்மளை காப்பாற்றுகிறார். அதற்காகவே நாம் என்ன துதித்தாலும் என்ன நம்ம வந்து வாழ்க்கையிலே அவர் நன்றி சொன்னாலும் போதாது, பத்தாது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு இறைவனை நாம் பெற்றுக்கொண்டிருப்பது தேவனுடைய மிகப்பெரிய கிருபை.
நமக்கு கிடைச்சது வந்து இயேசு கிறிஸ்து ஆகிய ஆண்டவர் கிடைத்தது மிகப்பெரிய பொக்கிஷம், புதையல், ஒரு தங்க காசு, தங்க நாணயம் மாதிரி. அதை நாம் பத்திரமாக பாதுகாத்து நாம் அதை இறைவனாக மனதில் ஏற்றுக்கொண்டு நாம் வாழும் பொழுது நிச்சயமாக நமக்கு உலகம் தரக்கூடாத சமாதானத்தை இயேசுவாகிய ஆண்டவர் நமக்கு இந்த 2026 கொடுப்பார்கள். ஆவியானவர் நமக்கு மிகவும் அவசியம். ஆவியானவர் எடுத்துக்கொள்ளப்பட்டால் நம்ம இஷ்டத்துக்கு பேசுவோம். ஆவியானவர் நம்ம உள்ளத்தில் இருந்தால் இந்த லிமிட்டடாக நம்ம வாழ்க்கை வாழ்வோம். கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் நம்ம நல்லா இருப்போம். இன்றைய பாடமானது பவுலும் கொலோசெயும். அன்புள்ள ஆண்டவரே, நாங்கள் அல்ல, எங்களை நீங்க பேச வைங்க. நீங்க தான் ஆண்டவரை எங்களை உருவாக்கினீங்க. இயேசு கிறிஸ்து அன்றி இந்த உலகத்துல எது உருவாக்க முடியாது. பவுல் சொல்லியிருக்கிறார், கல்லுகளும் மரங்களும் இந்த உலகத்தை உண்டாக்கவில்லை, என் ஆண்டவராகிய இயேசுதான் உலகத்தை உண்டாக்கினார் என்று அவர்களெல்லாம் சாட்சி கொடுக்கிறார்கள். நாங்களும் அதே மாதிரி பேச உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்துக்கு பிதாவே. இங்க பவுலும் கொலோசெயும் என்ற ஒரு சப்ஜெக்ட் இருக்குது. இவர் என்ன செய்தார் அப்படின்றால், அப்போஸ்தலர் 19:11 பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தளினார் என்று நாம் பார்க்கிறோம். அவனுடைய சரீரத்திலிருந்து உருமால்களையும் கச்சைகளையும் கொண்டு வந்து வியாதிக்காரன் மேல் போட போட வியாதிகள் அவைகளை விட்டு நீங்கி போயின, பொல்லாத ஆவிகளும் அவர்களை விட்டு புறப்பட்டன. கிறிஸ்துவாகிய ஆண்டவர் உயிரோடு இருந்த காலத்திலே அநேக அற்புதங்கள் செய்தார்கள். அநேக மரித்தவர்கள் உயிர்த்தெழ வைத்தார்கள். அந்த அற்புதத்தின் பெந்தகோஸ்து நாளிலே அந்த அற்புதத்தின் வல்லமை சீஷர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் விசுவாசித்தார்களோ அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதனாலதான் இந்த இடத்துல பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தார். கிறிஸ்துவை பவுல் முழுவதுமாக விசுவாசத்தின் நிமித்தமாக இவர்தான் தேவகுமாரன், இவரால் என்று ரட்சிப்பு இல்லை. பவுல் வந்து படித்தவர், ஒரு பண்பட்ட நெறியாளர், ஒரு செல்வந்தர்னு சொல்ல முடியாது, செல்வந்தருக்கு ஈக்குவலான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தவர்னு சொல்லலாம். அப்படிப்பட்டவர் ஒரு சாதாரண எல்லாரும் வெறுக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்த இயேசு கிறிஸ்துவாகிய ஆண்டவரை இவர் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொள்ளப்படும் பொழுது இவர் என்ன படித்தாரோ அதையும் அவர் எடுத்துக்கொண்டு பிளஸ் ஏசப்பாவுடைய அந்த அற்புதங்களையும் எடுத்துக்கொண்டு கிறிஸ்து நிமித்தமாக இங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் சரீரத்தில் இருந்த உருமாலை என்னன்னு தெரியல, கச்சைகளை ட்ரெஸ் நினைக்கிறேன், கொண்டு வியாதிக்காரன் மேல் போட வியாதிகள் அவர் விட்டு நீங்கி போயின. அப்போ பொல்லாத ஆவிகளாம் புறப்பட்டு போயின. அப்ப கிறிஸ்துவுடைய ஊழியக்காரனாக கிறிஸ்துவை முழுவதுமாக ஒருவர் ஏற்றுக்கொண்டால் அவனிடத்திலிருந்து வல்லமை இருக்கிறது என்று இதுக்கு பொருள். நம்ம பொருளாதாரமா இருக்கணும்னு அவசியம் இல்லை. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு நீங்கள் நானும் அவர்களுக்கு விசுவாசம் வைத்தால் அவர்களிருந்து வல்லமை புறப்பட்டு மக்களை சுகமாக்கும் என்று இங்கே இருக்குது. அது மாத்திரமில்ல, இந்த அப்போஸ்தலர் 20வது அதிகாரத்திலே 31ல இவர் எப்படி இவர் வந்து ஜெபம் பண்றாரா, ஆனப்படியால் நான் 3 வருஷ காலமாய் இரவும் பகலும் கண்ணீரோட இடைவிடாமல் அவனவனுக்கு புத்தி சொல்லிக் கொண்டு வந்தை நினைத்து விழித்திருங்கள். 3 வருஷ காலமும் இரவும் பகலும் கண்ணீரோடு பவுல் வந்து ஜெபம் பண்ணியிருக்கிறார். ஊழியம் என்பது வந்து நம்முடைய விசுவாசிகளுக்காக நாம் கண்ணீரோடு ஜெபம் செய்யணும். அதைத்தான் இங்க நமக்கு சொல்றாங்க. பவுல் வந்து கொலோசெய பட்டணத்திற்கு வந்து போகல. அதற்கு பதிலாக எப்பாபிரதா என்பவர் இவருடைய வசனத்தையும் சத்தியத்தையும் கிறிஸ்துதான் உலகரட்சகர் என்று கேட்டு எப்பாபிரதா என்பவர் மனம் திரும்பின காரணத்தினாலே அவர் மூலமாக கொலோசெய பட்டணத்துல மிகப்பெரிய வெளிச்சத்தை மக்கள் கண்டார்கள். உதாரணத்துக்கு வந்து ஒரு பட்டணத்துல ஒரு டவுன்ல வந்து மீட்டிங் போடுவாங்க. அதுல யாராவது ஒருத்தன் வந்து அட்டன் பண்ணுவாங்க. அவர்கள் என்ன செய்வாங்க, மனம் திரும்பி அங்க உள்ள அந்த போதத்தை கேட்டு அவங்க ஊர்ல போய் பல காரியங்களை சொல்லுவாங்களே. அதே மாதிரி இந்த எப்பாபிரதா என்ன செஞ்சாங்க அப்படின்னா, அந்த ஊர்ல போய் நிறைய ஊழியம் செஞ்சிருக்காரு. முதல் நூற்றாண்டு பாதியில் பவுல் அருகில் இருந்த எபேசுவில் ஊழியம் செய்த போது ஆசியாவில் குடியிருந்த எல்லாரும் கர்த்தராகிய இயேசுவின் வசனத்தை கேட்டார்கள். அப்ப கேட்கும் பொழுது எப்பாபிரதா மனம் மாறி இருக்கிறார். மனம் மாறுதலுக்கு ரிப்பன்டன்ஸ் என்று பொருள். ஒரு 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 மனம் கிறிஸ்துக்குள்ளே ஏற்றுக்கொள்வதுதான் மனம் மாறுது. இன்னொன்னு வந்து பாவத்தை நான் பாவம் செஞ்சிட்டேன், அதனால நான் வந்து கிறிஸ்து எனக்கா மரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒருவன் மனம் மாறி வருவதுதான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதுதான் வந்து உண்மையான ஒரு காரியங்கள். அதைத்தான் நீங்க வந்து இருக்குது. இப்போ லவோதிக்கேயா எங்க இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா என்ன எழுதியிருக்குன்னா, லவோதிக்காவுக்கு தென்கிழக்கு சுமார் 15 கிலோமீட்டர் தூரத்தில் கொலோசெயா இருந்தது அப்படின்னு அகழ்வாராய்ச்சி சொல்றாங்க.
பிரிஜா பகுதியில் கிட்டத்தட்ட 10,000 யூதர்கள் வாழ்கிறார்கள் என்று சொல்றாங்க. அதனாலதான் இந்த நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம வந்து பார்க்கும்போது 2 வருட காலம் இப்படி நடந்ததுனாலே ஆசியாவில் குடியிருந்த யூதரும் கிரேக்கரும் ஆகிய எல்லோரும் கர்த்தராகிய இயேசுவின் வசனத்தை கேட்டார்கள். அதனால் இயேசுவின் வசனம், இயேசுவின் வசனம் என்பது அப்பெல்லாம் வந்து பவுல் வாழ்ந்த காலத்துல பழைய ஏற்பாடு தான், புதிய ஏற்பாடு எழுதப்படல. அப்ப பழைய ஏற்பாட்டை கொண்டுதான் பிரசங்கம் பண்ணுவாங்க. ஆனா பவுலு என்ன செய்யறாங்க, சீஷர் என்ன செய்யறாங்க, இயேசு கிறிஸ்து பிறப்பிலிருந்து மரிப்பு வரை என்னென்ன அற்புதங்களை செய்தார்களோ அதையெல்லாம் சொல்றாங்க. அது வந்து புதுசா புறஜாதிகளுக்கு வெளிச்சமா இருக்குது. மனம் திரும்பின இன்னைக்கு வந்து யூதர்கள் நிறைய மனம் திரும்பி இயேசு ரட்சகரை அந்த காலத்தை ஏற்றுக்கொண்ட அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெளிச்சமா இருக்குது. இந்த மனம் திருந்தாத அந்த பழைய ஏற்பாட்டிலேயே அந்த நிற்கிற அந்த யூதர்களுக்கு இந்த காரியங்களும் செய்திகளும் இருளாய் இருந்தது. புரியுதுங்களா? அதனாலதான் வந்து இந்த செய்தியை வந்து இயேசுவின் வசனத்தை கர்த்தராகிய ஏன்னா பைபிள போட்டிருக்குன்னா அப்போஸ்தலர் 19:10 கர்த்தராகிய இயேசுவின் வசனத்தை கேட்டார்கள். இயேசுவின் வசனம் என்பது வந்து பழைய ஏற்பாடுல இருக்குது. நான் செய்யற ஒவ்வொரு காரியத்துக்கும் சுட்டி காட்டுறாங்க, இந்தபடி பழைய ஏற்பாடு எழுதியிருக்கு, இந்தபடி இங்க எழுதியிருக்கு, அங்க எழுதியிருக்குன்னு. ஆனா அந்தபடி எழுதியிருக்கு என்பதை யூதர்கள் வந்து அறிந்து கொள்ளவில்லை. இயேசு ஆண்டவர் தான் சுட்டி காட்ட வேண்டியது இருக்குது, இது எப்படி எழுதியிருக்கு, இது எப்படி எழுதியிருக்குன்னு. ஆனால் இவர்கள் நேரடியாகவே ஆண்டவருடைய அற்புதத்தை கண்டதினாலே, ஆண்டோட அற்புதத்தை கேள்விப்பட்டதினாலே, ஆண்டோட அற்புதத்தை நேராக பார்த்ததினாலே இவர்களால் அதை மறைத்து வைக்க முடியல. பவுலும் சரி, மற்ற சீஷர்களும் சரி. அது வந்து நீங்க நமக்கெல்லாம் அந்த வாய்ப்பு இல்லை. அவங்க எப்படி பிரசங்கம் பண்ணியிருப்பாங்க, அவங்க எப்படி வந்து ஆண்ட வசனத்தை சொல்லியிருப்பாங்க, அவங்க எப்படி வந்து அதை உரத்த சத்தமா அந்த உண்மையை பேசியிருப்பாங்கன்னு நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு எப்படி சொல்றதுன்னா, ஒரு அதிசயத்தையும் அற்புதத்தையும் ஒருத்தன் பார்த்துட்டானா அவன் எப்படி கத்துவான், எப்படி பேசுவான், பைத்தியம் மாதிரி பேசுவான். அதாவது நான் பார்த்துட்டேன், இதான் உண்மை, இதான், இதுக்கு மேல ஒண்ணு கிடையாது, இதுதான் நமக்கு சத்தியம், ரட்சிப்பு எல்லாருக்கும் தான் சொல்லி இந்த கொலசையில வாழ்ந்த அந்த மக்கள்கிட்ட, புறஜாதிகள் இருக்காங்க, மற்ற மக்கள் இருக்காங்க, எல்லாத்தையும் போய் அடியும் அனல் மாதிரி எப்பாப்பிரத்தா பேசியிருக்கான். கொலோசைய பட்டண கொலோசியால போய் இங்க வந்து எபேசுல நடந்தது நடங்க இந்த மீட்டிங்ல வந்து எப்பாப்பிரத்தா கலந்துக்கிட்டான். ஆனா எப்பாப்பிரத்தா அங்க போய் பேசி அந்த மக்களை மனம் மாறி வச்சிருக்கிறாங்க.
அஞ்ஞான பழக்கங்களும் தீவிர கலாச்சார தாக்கங்களும் அங்கிருந்த கிறிஸ்தவர்களுக்கு கடும் நெருக்கடிகளை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். இந்த மாதிரி காலகட்டத்துல தான் இவங்க போய் பிரசங்கம் பண்ணும்போது, கிறிஸ்துவை மாத்திரம் பிரசங்கம் பண்ணும்போது மக்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது அங்க கிறிஸ்தவர்கள் என்று பேர் வந்துச்சு. கிறிஸ்தவர்கள். இப்ப யூதர்கள் வழியா இயேசு கிறிஸ்து நான் அன்னைக்கு நான் டிஸ்கஸ் பண்ணேன், இவர் யூதன் ராஜா அப்படின்னு யூதர்கள் பரிசைகள்லாம் வந்து சொல்லி மாட்ட வைக்கிறாங்க. ஆனா அது இயேசுவை அவமானப்படுத்துவது. அவர் யூதர் மட்டுமா ராஜா? உலகத்தில் உள்ள அனைத்து மக்களுக்கும் ராஜா, உலகத்தில் உள்ள அனைத்து விலங்குகளுக்கும் ராஜா, அனைத்து பறவைகளுக்கும் மீன்களுக்கும் அவர் ராஜா. அதுதான் வந்து இவர்கள் என்ன செய்யறாங்க, முழுவதுமாக வானத்தை பூமியும் சர்வலோகத்தை உண்டாக்கின சிருஷ்டி கர்த்தராகிய இயேசுவை முன்னிலைப்படுத்தி அவர்களுக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு. பவுல் வந்து மூன்றாம் வானம் வரைக்கும் போயிட்டு வந்துடுறாரு. போயிட்டு அங்க யாரு ஆண்டவரா இருக்காருன்னு பார்த்துட்டு வந்துடுறாங்க. அப்ப அவ்வளவு தூரம் பார்த்துட்டு வந்துட்டு இங்க வந்து அவங்களால வந்து மற்றவங்களுக்கு மற்றவங்க பழைய ஏற்பாட்டை வச்சு இறைவன் ஆண்டவர் ஆண்டவர் இப்படி சொல்லி மழுப்புறதை இவங்க விரும்பல. டைரக்டா இயேசுதான் அப்படின்னு சொல்லி நாங்க வந்து பிரசங்கம் பண்ணும் பொழுது அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு வல்லமையான மக்கள், வல்லமையான அந்த ஊழியம் நடந்து மனம் திரும்பி இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இந்த பிலோமினா புஸ்தகத்துல 15:16 ஒனேசிமுக்கு கூட பவுல் ஒரு லெட்டர் எழுதுவாரு. பிலோமினா வந்து முதலாளி, ஒனேசிமு வந்து அவன் ஒரு கூலிக்காரனா இருப்பான். அவன் ஒரு தப்பு பண்ணிடுவான். அவன் தப்பு பண்ண பிற்பாடு பவுலோட சிறையில ஒனேசிமும் போய் இருந்துவாரு. அப்ப பவுல் ஒரு லெட்டர் எழுதுவாரு, நான் பெக்காத, அதாவது நான் இவன் என் மகன்தான், ஆனா நீ நான் என் வயிற்றுல நான் அவனை பெக்கல, ஆனா இவனை நீ மன்னித்து ஏற்றுக்கொள் என்று அந்த பிலமோனுக்கு எழுதி ஒனேசிமுக்கு சொல்லுவாரு, நீ போய் உன்னுடைய எஜமானிட்ட நீ பணிந்து வாழு, அவன் விடுதலையாக போகுது ஒனேசிமுக்கு. அதுக்கு அந்த லெட்டர் வந்து நீங்க பிலோமினா நீங்க அந்த அந்த இதை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். சிறைச்சாலையில கூட தப்பு செய்த ஒரு திருடனை ஒனேசிமுக்கு பரிந்து பேசி ஒரு லெட்டரை ஒனேசிமுக்கு கொடுத்து அந்த லெட்டரும் நம்ம புதிய ஏற்பாட்டில் வந்திருக்கோம். அதனாலதான் ஆண்டவரை முன்னே இயேசுவை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முன்னால வச்சு நம்ம எந்த காரியம் செய்தாலும் அந்த காரியத்திற்கு தோல்வி இல்லை, வெற்றி தான்.
அது வந்து பாசிபிள் திங்கிங் சொல்லுவாங்கல்ல, பாசிபிலிட்டி, அது வந்து எப்படி நமக்கு வெற்றியை கொடுத்துரும். அதற்காக நாம் நினைத்தாலே கிறிஸ்துக்குள்ளார ஒரு காரியத்தை நினைச்சு நம்ம நினைச்சாலே வெற்றியை கொடுக்கும். இதுக்கு வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு வல்லமை இல்லை. ஏனென்றால் எளிமையான நம்ம ஆண்டவர், எளிமையான வாழ்க்கை, எளிமையான கர்த்தர், அதே வேளையில வல்லமையுள்ள ஒரு தேவன். அப்படியான அப்படிப்பட்ட தெய்வத்தை இந்த இடத்துல அவங்க மகிமைப்படுத்தி இருக்கிறாங்க. அதனால தொடர்ந்து இந்த ஜூம் மீட்டிங்கை நீங்க நடத்தி வர்றீங்க. எல்லாரும் எல்லாம் ஜெபம் பண்றீங்க. சகோதரிகள் தான் அதிகமாக கலந்து கொள்றீங்க. நாங்களும் கலந்து கொள்கிறோம். அப்படி நம்முடைய ஐயா கருணாகரன் ஐயா அவர்கள் மிக சிறப்பாக ஜெபம் பண்றேங்கிற பேர்ல ஒரு சின்ன சின்ன பிரசங்கமே பண்ணிடுறாங்க. அதற்காக ரொம்ப நன்றி. நீங்க 2026 தொடர்ந்து நீங்க உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். நீங்க நம்ம ஊரு நம்ம ஸ்டைல்லேயே நீங்க அந்த ஜெபத்தை நீங்க பண்ணணும். நான் காதலக்கு கேட்கணும். ஒரு சின்ன குழந்தை தகப்பன்னு பேசுற மாதிரி கருணாகரன் ஐயா அவர்கள் பேசுறாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அந்த மாதிரி நாங்களும் ஜெபம் பண்ணணும்னு நான் உங்கள்ட்ட இருந்து நான் கத்துக்கிறேன் ஐயா. கர்த்தர் உங்களை அதிகமாக உங்களை ஆசீர்வதிப்பாங்க. இந்த ஜூமை மிக கஷ்டப்பட்டு இது எப்படி இருக்குமோ என்று நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய அண்ணன் முத்துமோச ஐயா அவர்களுக்கு மிகச்சிறந்த நன்றி. அவர்களை இயேசுவாகிய ஆண்டவர் மிக அற்புதமாக அவரோடே கூட இருப்பாங்க. His blessings always with him. அதனால அவரை தேவன் மேன்மேலும் உயர்த்தி அவர் மூலமாக நம்முடைய ஜனங்கள் பல பேருக்கு உதவிகள் வழங்கிட நான் கிறிஸ்துவுக்குள் நான் ஜெபிக்கின்றேன், துதிக்கின்றேன். எல்லோருக்கும் கர்த்தர் 2025 கிடைக்காத ஒரு ஆசீர்வாதத்தையும் கிடைக்காத ஒரு மகிமையும் 2026 எல்லாம் வெற்றிகரமாக கிடைத்து வியாதிகள், வேதனைகள், வியாபாரங்கள் அனைத்தும் நன்றாக நடக்க கிறிஸ்துக்குள் நான் ஜெபித்துக் கொள்கிறேன். கர்த்தர் நம் அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நன்றிங்களா. நல்ல முறையில சத்தியத்தை பகிர்ந்து கொடுத்தவங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது.